Hi hello, welcome to our channel VN Creativities. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்பவே டேஸ்டியான ஒரு சூப்பரான சொரக்காய் கூட்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு வந்து சொரக்காவே பிடிக்காது. அப்படி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் சொரக்காய் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வந்துட்டு அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப சுலபந்தாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வடை சட்டி எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கொஞ்சமாக வந்து கடுகு போட்டு அதை நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் நான் ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிடலாம். நீங்கள் வந்து பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெங்காயத்தை நல்லா வந்து கண்ணாடி பதம் வர வரலாம் நல்லா வதக்குங்க. அடுத்ததாக நான் ஒரு சின்ன சொரக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எண்ணெயில் நல்லா வதக்குங்க. நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன்னா, நைட்டே சொரக்காய் வந்து அதோட ஸ்கின்னை பீல் பண்ணிட்டு கட் பண்ணி பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அப்போ தான் காலையில் எழுந்திரிச்சு ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகிறதுக்குள்ளே செஞ்சு கொடுக்க கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி பண்ணுவீங்க? நைட்டே கட் பண்ணி வச்சுருவீங்களா இல்லை மார்னிங் எழுந்துச்சி சீக்கிரமாக கட் பண்ணி வச்சுருவீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இது கூட வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிடுறேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டு அதை நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுருங்க. அடுத்ததாக இது கூட ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அதையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. அடுத்ததாக இது கூட இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்படி உப்பு சேர்த்து வதக்குனா தான் வந்துட்டு இது வந்து நல்லா வதங்கும். சொரக்காய் வந்து கட் பண்ணும் போதே அது மேக்ஸிமம் குட்டி குட்டி பீசஸாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அது சீக்கிரமாக வேகும். அடுத்ததாக இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கரம் மசாலா வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த மசாலாவோட சொரக்காய் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அப்போ தான் அது வந்து சீக்கிரமாக குக் ஆகும். ஆக்சுவலாக நாங்கள் ஊர்லெல்லாம் குண்டாக இருக்கிற நாட்டு சொரக்காய் தான் யூஸ் பண்ணுவோம். அது சீக்கிரம் வெந்துடும். சென்னையில் கிடைக்கிற வால் சொரக்காய் சீக்கிரமாக வேகவே மாட்டேங்குது. நாட்டு சொரக்காய் தோலோடு போட்டால் கூட சீக்கிரம் வெந்துடும். இது தோலை நீக்கிட்டு போட்டால் கூட சீக்கிரம் வேக மாட்டேங்குது. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி ஆட் பண்ணி இதை வந்து நல்லா வேக விடுங்க. அடுத்ததாக இது கூட ஒரு டீஸ்பூன் வந்துட்டு நான் மல்லித்தூள் சேர்த்துறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இதை நல்லா வேக விட்டுருங்க. இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். நம்ம இன்னொரு சைடு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து வேர்க்கடலை போட்டு அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலை வந்துட்டு இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி அரைக்க போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
வேர்க்கடலை வந்துட்டு நல்லா வறுபட்டதும் அதை வந்து எடுத்து தனியாக ஆற வச்சு வச்சுருங்க. இது ஒரு 2 நிமிஷம் ஆறுனதுக்கு அப்புறமா அதில் வந்து இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா அதோட தோல்லாம் வந்துடும். இந்த மாதிரி இதில் இருக்கிற தோலெல்லாம் வந்துட்டு நீக்கிட்டு அதை வந்து நல்லா வந்து புடச்சி எடுத்துருங்க. இப்போ இந்த வேர்க்கடலையை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அதுக்குள்ளே நம்ம சொரக்காய் வந்துட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றிருந்தோம், இப்போ அதெல்லாம் வற்றி சுண்டி இருக்குது. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். இந்த சொரக்காய் கூட்டுக்கு சொரக்காய் வந்து நல்லா வெந்திருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் வந்து இது தீயாமல் இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருங்க. கைவிடாமல் அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது டக்குன்னு அடி பிடிக்க சான்சஸ் இருக்குது. ஸோ வந்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இதுலேருந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜ் வரவர்களுக்கும் இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டே இருங்க. பாருங்கள், இதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சொரக்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சூடான சாதத்தோடு போட்டு சாப்பிடும் போது அல்டிமேட்டாக இருக்கும். என் ஹஸ்பண்ட் சொரக்காய் வாங்கிட்டு வந்தால் என்ன செய்ய சொல்கிறது இந்த டிஷ் தான். நீங்களும் இதை செஞ்சு பார்த்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்து அவங்க என்ன சொன்னாங்கங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நீங்கள் சொரக்காய் வச்சு என்னென்ன டிஷ் எல்லாம் பண்ணுவீங்க, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கிறது என்னென்ன டிஷ் அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. முடிஞ்சால் அதோட ரெசிபீஸும் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணிடுங்க. எங்கள் வீட்டில் கம்மி டைமில் சிம்பிளாக அண்ட் ரொம்ப டேஸ்ட்டாக செய்யக்கூடிய ஒரே சொரக்காய் டிஷ் இதுதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.